வணக்கம், Ammachi vaithiyam. நான் வந்து நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம். அங்கேருந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன் பஸ்ஸில். அப்போ ஒரு பொண்ணு வந்து பக்கத்தில் கும்பல், செம்ம கும்பல். அப்புறம் சீட்டு வந்து காலியாகவும் அந்த பொண்ணு வந்து பக்கத்தில் உட்காந்துச்சு. உட்காரையில் ஒரு விளக்கமாறு கையில் வச்சுருந்துச்சு. அம்மா அதை உங்கள் பக்கம் வச்சுக்குங்க, நான் பஸ்ஸு இறங்க போகல மறந்துடாமல் எடுத்து கொடுங்கம்மா அப்படின்ச்சு. சரிம்மான்னு வாங்கி வச்சுட்டேன். அப்போ கேட்டேன், ஏம்மா விளக்கமாறு எங்கம்மா குடியிருக்க அப்படின்னு. நான் வந்து இந்த ஐயர் மலை பக்கம் வ வையம்பட்டிம்மா அப்படின்ச்சு. வையம்பட்டி அங்கே ஐயர் மலை பக்கம் நிறைய விளக்கமாறுலாம் கிடைக்கும், அதை பஸ்ஸில் தூக்கிட்டு இங்கிட்டு எங்கம்மா போகிற அப்படின்னு. எங்கள் பாட்டி இருக்காங்க, அவங்க வந்து திம்மாச்சிபுரம், அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால் அவங்களுக்கு எல்லாமே நான் தாம்மா வாங்கி கொடுத்துட்டு வருவேன், வாரம் ஒரு தடவை அங்கே போயிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், வந்து வாரம் ஒரு தடவை போகிறேன்னா அவங்களுக்கு ஏன் உங்கள் கூடயே கூட்டியாந்துக்கலாம்ல அப்படின்னு. இல்லைம்மா அது வந்து வரமாட்டேன்ட்டாங்க, அவங்க வந்து எங்கள் சொந்த பாட்டி இல்லை, எங்கள் தூரத்து உறவுல உள்ளவங்க, அதனால் அவங்க பையனுங்களாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ச்சு. பார்க்க மாட்டேங்கிறாங்க, சொத்து சுகம்லாம் அவங்களுக்கு எல்லாம் இருக்குது, பேர பிள்ளைங்க, பையன், வசதியாக மருமகன் எல்லாருமே இருக்காங்க, ஆனால் இவங்களை பார்த்துக்க மாட்டேன்றாங்க. இவங்களுக்கு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு ஆகுது தாத்தாவுக்கும் பாட்டிக்கும், நாங்கள் வந்து விடக்கூடாது. எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க, நீ வந்து அவங்கள பார்த்தனா தான் நீ எங்களை பார்க்குற மாதிரி, அந்த பாட்டியை வந்து நீ எப்போதுமே நீ வந்து நீ தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நீ இவங்களை பார்த்தனா உன்னை ஆண்டவன் பார்ப்பான், உன் பிள்ளைங்களாம் நல்ல நிலைமைக்கு போகும், அவங்கள வந்து நல்லா வாழ்ந்து அனுபவிச்சவங்க, அவங்க சின்ன வயசில் அவ்வளோ நல்லா இருப்பாங்க, அதனால் அவங்கள வந்து நீ கைவிடக்கூடாது அப்படின்னு எங்கள் அப்பா சொன்ன ஒரு வார்த்தை தாம்மா நான் பொன்மொழியாக வச்சு இந்த பாட்டியை நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ச்சு. அப்போ வந்து எனக்கு அப்படியே மனசு அவ்வளோ பூரிப்பாக ம நெகிழ்ந்து போயிடுச்சு. இந்த வயசு அந்த பொண்ணு வந்து ஒரு முப்பது மூணு வயசு இருக்கும். அந்த பொண்ணு இப்படி பார்த்துக்குதுன்னா அவ்வளோ ஒரு இதே மாதிரி அனாதை ஹாஸ்டலோ இல்லை முதியோர் இல்லமோ இருக்கிறதே வந்து இந்த குழந்தைங்கள சேர்க்கறதுக்கு ஒரு பக்கம் நல்லா இருக்குது, ஆனால் அது இல்லை இருக்கவே கூடாதுன்னு நான் நினைக்காது. ஏன்னா எல்லா பெற்றாரையும் அந்த பிள்ளைங்க வளர்க்குறது அவங்க கடமை. இவங்க வந்து சின்ன வயசில் வந்து நம்ம வந்து நான் நம்ம சின்ன வயசாக இருக்கோம், இவங்க தோல் பொறிஞ்சு போயிருக்காங்க, மூஞ்சி நல்லா இல்லை, முகரம் நல்லா இல்லை, எந்திரிச்சு நடக்க முடியல, இப்படி பல இது பேசுவாங்க. ஆனால் நாளைக்கு அவங்களோட லைஃப்பில் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த பாவம் பூரா என்ன பண்ணும், அவங்கள போய் தாக்கும்.
அதனால் எந்த காரணத்தை கொண்டுமே முதியவர்களை வந்து யாருமே புறக்கணிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வச்சு பராமரிச்சினாவே உங்களுக்கு வந்து ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி. அந்த முதியவர்களை பார்த்து செஞ்சோம்னா நம்ம ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம்ல, அது மாதிரி அதற்கு சமானம். அந்த மாதிரி தயவு செய்து எந்த இளமை இளைய தலைமுறை பூராமே முடிஞ்ச அளவுக்கு பெற்றோர்களையோ இல்லை பாட்டி தாத்தாக்களையோ பராமரிக்கிறது உங்களோட வந்து அது பொறுப்பு, கடமை. இதை செஞ்சிங்கனாவே உங்கள் பிள்ளைங்க நாளைக்கு உங்களுக்கு வந்து நம்ம வந்து சோறு போடாமல் விடாது. ஏன்னா பழக்கம் பழக்கம் வந்துகிட்டே இருக்கும். இல்லையா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அப்படியே பார்த்து உங்கள் பிள்ளை பண்ணும். அதனால் பிள்ளைங்க வளர்றது பூரா தாய் தகப்பன் கையில் தான். அதனால் நீங்கள் நல்ல வழி போனீங்கன்னா பிள்ளைங்க நல்ல வழியாக வரும். அந்த அம்மா பாவம் எவ்வளோ வயசானவங்க, அவங்க வந்து சின்ன வயசில் அமோகமாக இருந்தாங்களாம். வயிறு அந்த சோறு ஒரு வாய் சோறு தான் அவங்க வயசானவங்களுக்கு. உடுக்க உடை, இருக்கிறதுக்கு இடம், சாப்பிட உணவு, இதுதான். வேறு எதுவுமே ஒன்று நம்ம இதை மாதிரி செய்யணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இது எல்லாமே நீங்கள் பார்த்து எல்லாமே கஷ்டம் வருவதும் பிள்ளைங்களால், அதை வந்து விலகுவதும் பிள்ளைங்களால். அதே மாதிரி முதியவர்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும். அதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை செம சூப்பராக இருக்கும். நீங்கள் அவங்க சொர்க்கத்தை அவங்களுக்கு காட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவன் சொர்க்கத்தை காட்டுவான். இதை வந்து மறக்காமல் நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை ஒரு நீங்களும் செய்து வாழ்ந்து காட்டுங்க. நன்றி, வணக்கம்.